ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எனக்கு என் ஃப்ரெண்ட் ஒருத்தங்க ஒரு நியூஸ் கிளிப் அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்தப்ப ஆஹ், ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு அதை படித்தப்ப. ஏன்னா மத்திய பிரதேஷில் உஜ்ஜைன்கிற ஒரு இடத்துல ஃபார்ட்டி ஃபைவ் இயர் ஓல்டு ஒரு பெண்மணியை வந்து ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ப்ராமிஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரிங்க்ஸ் கொடுத்து ப்ராட் டே லைட்டில், அதுவும் பிஸி ஸ்ட்ரீட்டில் ஒரு பாத்வேயில் அவங்கள ரேப் பண்ணியிருந்திருக்கான். ஆஹ் யாரும் தடுக்கலை. ம் அதில் என்ன ஒரு கொடுமைனா, the whole இன்சிடெண்ட்டை வந்து இன்னொருத்தன் ஃபில்ம் பண்ணியிருந்திருக்கான். பண்ணி அதோடு அவன் இல்லை, அவனுக்கு எவ்வளோ கட்ஸ் இருக்கணும் பாருங்கள். அதை போஸ்ட் பண்ணி இருந்திருக்கான். It went viral as well. யோசித்து பாருங்க, ஒரு மிருகம் தவறான காரியத்தை ஈடுபடுது, அதை இன்னொரு மிருகம் ஃபில்ம் பண்ணியிருந்திருக்கு. மிருகமாக இருக்கிறோம். அவனுக்கு அந்த ஃபில்ம் பண்ணுறவனுடைய மனநிலை என்ன இருந்திருக்கு? நம்ம எப்படியாவது ஃபேமஸ் ஆயிடணும், எந்த ஒரு ரீதியாக வேணாலும் எடுத்து போட்டு போஸ்ட் பண்ணி அது வைரலாகி நம்ம ஃபேமஸ் ஆயிடணும், நிறையா லைக்ஸ் வாங்கிடணும். அதில் வரும் பின் விளைவுகளை கூட அவனுக்கு சிந்திக்க உடலை பாருங்க. ம் இதில் என்ன பாதிப்புகள் இருக்கும் எதுவுமே இது பண்ணலை. உங்களுக்கு ஆக்சிடென்ட் நடந்தாலும் இதே தான் சேம் திங் நடக்குது. உதவி பண்ணாமல் ஃபில்ம் பண்ணுறது தான் இப்போ ஜாஸ்தி ஆகிட்டு வருது. இது இப்படி இருக்கிறதுனால தான் ஆம், மனுஷன் வந்து அஹ், மனுஷனாவே இல்லாமல் போய்கிட்டு இருக்கான். ஏன் இந்த அவல நிலை? ஒரு நல்ல காரியம் நம்மளுக்கு யாராவது ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு வியூ வியூவர்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறாங்க. அதே சமயம் இந்த மாதிரி ஒன்றுத்துக்கும் இந்த நிம்மி மாதிரி சில ஆளுங்களுக்கெல்லாம் வியூஸ் அள்ளிக்கிட்டு போகுது. எனக்கு ஷாக்கிங்காக இருக்குது. ம் ஆஹ், ஏன்னா கெட்ட வார்த்தைகளும் அசிங்கத்தையும் அந்த மக்கள் விரும்புகிறீங்க. உங்கள் கையில் இருக்குது. உங்களோட சந்ததியை காப்பாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை. இதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்கன்னா, உங்களை நீங்களே கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா, இதெல்லாம் அழகாக அதில் கொண்டு வந்து இதுலேருந்து வெளி வரலாம். செய்ய மாட்டீங்க ஏன் அப்படின்னு எனக்கு உங்களை, ஏன்னா அடுத்தவங்க நியூஸு, அடுத்த கெட்ட இதில் தான் நம்மளுடைய பார்வைகள், செல்ஸ், செயல்கள், சிந்தனைகள் இருக்குது. இதை மாற்றிக்க நீங்கள் முயற்சி பண்ணலன்னா பெரும் அழிவு. நீங்கள் போயிடுவீங்க, உங்கள் காலம் முடிஞ்சிரும். உங்கள் சந்ததிகள் அதுக்கு ரொம்ப பாடுபடுவாங்க. நம்ம தட்டி கேட்க வேண்டியது நம்முடைய கடமை. நம்மளே தட்டி கேட்க வேண்டிய, நம்மளே தவறு செய்து கொண்டு இருக்கும்போது பிறரை குறை சொல்வதில் எந்த ஞாப ஞா- இதுவும் கிடையாது. நான் தட்டி கேட்டேன். ஆனால் ஒரு ஒரு ஸ்டேஜில் எனக்கு தெரிஞ்சிச்சு, எல்லாரும் ஒரு குரூப்பாக இருந்து ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. அவ அப்படியே விலகிட்டேன்.
ம் அதை அசிங்கம் அப்படியே விலகிட்டேன். ஏன் நீங்கள் அதை பண்ண பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியலை. அடுத்தது வந்து இந்த இன்சிடெண்ட்டை எடுத்துக்கிட்டு பார்க்குறப்ப ஏன் நம்ம மிருகமாக மாறிட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஒரு காலத்தில் நான் டீனேஜராக இருக்கிறப்ப வந்து ரோபோ வந்து நம்மளை ஆட்சி செய்ய போகுதுன்னு சொன்னாங்க. I thought ரோபோங்கிறது வந்து ஏதோ ஒரு மனுஷன் மாதிரி இருக்கிற ஏதோ ஒரு இது வந்து நம்மளை ஆட்சி பண்ண போகுது, ரூல் பண்ண போகுது அப்படின்னு நினச்சேன். பட் டெக்னாலஜி தானே லேட்டராக தெரிஞ்சு நான் அதை ஃபோர் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் நான் டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். எப்படின்னா, ஃபஸ்ட்டு டிவிங்கிற ஒரு ரூபத்தில் அந்த டெக்னாலஜி வந்துச்சு. அந்த டிவி என்னைக்கு வந்துச்சோ மக்கள் நம்ம ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தரை இன்ட்ராக்ஷன் பண்ணுறது கம்மியாயிருச்சு. டொன் நம்மளுடைய கண் எல்லாமே அதுலேயே தான் குறியாக இருக்கும். வேலையிலேருந்து வந்தோடனே எப்படா டிவியை வந்து உட்காருவோம் தான் இருந்தோம். ஒரு காலத்தில் நம்மளுடைய பொழுதுபோக்கு என்னென்னா, ஈவினிங் வந்தால் அழகாக முன்னாடி நம்ம வீட்டு வாசப்படியிலையோ தி திண்ணையிலையோ உட்காந்துக்கிட்டு பெரியவங்கெல்லாம் பேசுவாங்க. சின்ன பிள்ளைங்க வந்து ஸ்ட்ரீட்டில் விளாண்டுக்கிட்டு இருப்போம். ம் அப்போ அந்த ஸ்ட்ரீ அந்த தெருவே வந்து ஜே ஜேன்னு இருக்கும். அப்படியே ஆள் நடமாட்டம், நம்ம பேசிக்கிட்டு அப்படி இருப்போம். என்னைக்கு ஒரு இந்த டிவி வந்துச்சோ அஞ்சு மணி ஆறு மணிக்கெலாம் வீட்டுக்குள்ளே போய் சீரியல் பார்க்கறதுக்கு கதவை பூட்டிக்கிட்டோம். அப்போ ஸ்ட்ரீட்டு வெறிச்சோடி ஆயிடுச்சு, பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு வேலை முடிஞ்சிட்டு ஒரு பெண்ணு தனியாக நடக்க முடியல. ம் ஏன்னா அங்கே ஆள் நடமாட்டம் இல்லை, தவறுகள் நடப்பதற்கு நிறைய வழி வகுத்துருச்சு. ஒரு காரியம் ஒரு டிவி, ஆனால் என்னென்ன விளைவுகள்லாம் இருக்குன்னு பாருங்கள். Not only that, வீட்டுக்குள்ளே வந்து பாருங்கள். ஒரு காலத்தில் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்து பேசி அரட்டை அடிச்சுக்கிட்டு சண் ஒரு குட்டி குட்டி சண்டைகள் இருக்கும். அப்புறம் அப்படியே ஒரு சிரிப்பு, அதை சமாதானம் பெரியவங்க சமாதானப்படுத்துவாங்க. அப்புறம் ஒரே சிரிப்பும் இதுமா ஒரு ஜாலியாக ஒன்றா உக்காந்து சாப்பிட்டு நிலா சோறுலாம் சாப்பிட்ட காலம்லாம் இருந்துச்சு. உக்காந்து சாப்பிட்டு அரட்டை அடித்து எவ்வளவு ஜாலியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தோம். அதையெல்லாம் தொலைத்து விட்டோம் டிவி என்ற ஒரு ஒன்று வந்த உடனே. எப்போ வேக வேகமாக அன்பும் பாசமாக சமைத்து பரிமாறப்பட்ட உணவுகள் கடமைக்காக சமைத்து பரிமாறப்பட தொடங்கிருச்சு. சில வாட்டி பரிமாற்றம் கூட அந்த பரிமாறுதல் கூட கிடையாது. சமைச்சு வச்சிருக்கேன் போய் எடுத்து சாப்பிட்டுக்கீங்க அப்படின்ட்டு ஒரு டிவியில் ஒரு சீரியலை பார்ப்போம். அதில் அவளுக்கு என்ன நடக்குது, ஐயோ நாளைக்கு அவளுக்கு என்ன நடக்க போகுது, அவள் இன்னொரு புருஷன் அவளை இது பண்ணுவானா, இந்த புருஷன் கை விட்டுருவானா அப்படின்னு உண்மை இல்லாத ஒரு பிம்பத்தின் மேல் அது நம்ம வந்து ப பரிதபித்து அதை உண்மை போல நம்பி நம்ம காரியங்கள் செய்து செஞ்சு கொண்டு இருந்தோமே ஒழிய, வீட்டில் உண்மையாக உயிரோடு இருக்கும் நம் மாமனார் மாமியார், நம்ம அம்மா அப்பா, நம்ம பிள்ளைகள், கணவன்மார்கள் மனைவிமார்கள் அனைவரையும் மறந்து விட்டோம்.
அந்த உறவுகளை தொலைத்து விட்டோம். அவர்களுக்கு என்ன தேவை, அவர்களுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்பதை மறந்துவிட்டு ஒரு பொய் பொய் பிம்பத்திற்கு நம் நம்மளுடைய உணர்வுகள், உணர்ச்சிகள், கோபம் அனைத்தையும் அதன் மேல் செலுத்தி, கவனம் அனைத்தையும் அது மேலே செலுத்த தொடங்கிட்டோம். ம் அப்போ எல்லாம் தனித்து விடப்பட்டுட்டோம். அந்த இன்ட்ராக்ஷன், மனித இன் இன்ட்ராக்ஷன் போக தொடங்கிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த மிருகமாக மாற தொடங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு காலத் அதுக்கப்புறம் ஃபோன் வந்துச்சு. இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் பேசிகிட்டு இருந்த அந்த பரிமாற்றமும் இல்லாமல் போயிருச்சு. ஒரே குனிஞ்ச தலை, ஆளுக்கு ஆள் ஃபோன் வச்சுருக்கோம். குனிஞ்ச தலை நிமிராமல் அந்த ஃபோனே தான் பார்ப்போம். அம்மாவை தேட மாட்டோம், அப்பாவை தேட மாட்டோம், மனைவியை தேட மாட்டோம், பிள்ளைகளை தேட மாட்டோம். ஆனால் ஃபோனை தேடுவோம். ஃபோனு தொலைஞ்சிருச்சுன்னா துடிச்சு போயிடுவோம். ம் அப்படி ஒரு நிலை, அவல நிலைக்கு நம்ம வந்துட்டோம். ம் எதுனாலும் ஃபோன். ஒரு காலத்தில் யோசித்து பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு திடீர்னு நம்ம சொந்தக்காரங்க வருவாங்க, விசிட் பண்ணுவாங்க. தாத்தா பாட்டி எல்லாம் சேர்ந்து ஒன்றா சாப்பிட்டு அரட்டை அடித்து மாமா பிள்ளை அத்தை பெரியவங்களாம் உட்காந்து ஒரு இடத்துல பேசுவாங்க. நம்ம இங்கே மாமா, நம்ம கசின்ஸ், அதாவது மாமா பிள்ளை அத்தை பிள்ளைன்ட்டு ஒரு கிண்டலும் கேலியுமான இருந்த ஒரு அருமையான கோல்டன் டேஸ் நம்மளுக்கு இனிமே திரும்பி வரப்போவது கிடையாது. இப்போ நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் கால் பண்ணணும். ம் அந்த பாரம்பரியம், அந்த க்ளோஸ்னஸை நம்ம தொலைச்சிட்டோம். அந்நியர்கள் போல் நம்ம கால் பண்ணிட்டு போகிற ஒரு நிலைக்கு வந்துட்டோம். இன் வேலை is good, but அதே சமயம் அந்த அந்நியம், அந்த அதை தொலைச்சிட்டோம் பார்த்தீங்களா? யாரோ ஒரு வேற்று மனுஷர்களை போல் போய் உக்காரோம். உக்காந்த உடனே பிள்ளைங்களை கூப்பிடுவாங்க பெரியவங்க, ஏய் அத்தை வந்திருக்காங்க, மாமா வந்திருக்காங்க, சித்தி வந்திருக்காங்க, வந்து ஹாய் சொல்லிட்டு போங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்க ரூம்லேருந்து வெளியே வரும். Hi hi hi, that's it. ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கும். பெரியவங்களும் யார்கிட்ட என்ன பேசணும் ஒருத்தர் ஒருத்தரை மூஞ்ச பார்த்துக்கிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு, ஐயோ எனக்கு இந்த நேரத்தில் சீரியல் தொடங்கிருமே, ஐயோ யூடியூப்பில் இவங்க லைவ் போடுற நேரம் வந்தாச்சேன்னு அவங்க மனசுக்குள்ளே ஆளுக்காள் நினச்சிக்கிட்டு உக்காந்துருப்பாங்க. ம் உண்மையான அங்கே பரிமாற்றம் இல்லாமல் போயிடுச்சு. ம் எப்படா அவங்க போவாங்க, ஐயோ நம்ம வந்துட்டோம், சும்மா எப்போ போவோம், அப்படி தான் இருக்குது. எல்லாம் நம்ம தொலைச்சிட்டோம். ம் ஒரு காலத்தில் பிள்ளைங்க வெளியே போய் விளையாடும். ம் விளையாடுறப்ப அந்த டர்ட்லேயும் இதுலேயும் பழகுறப்ப வந்து இம்யூன் சிஸ்டம், ஏன்னா ஜெர்ம்ஸ் அந்த இதெல்லாம் நம்மளுக்குள்ளே வரப்போ தான் அதுக்கு எதிர்ப்பு சக்தி நம்மளுக்கு வரும், நம்மளுடைய பாடி எதிர்ப்பு சக்தி வரும். அதெல்லாம் நம்ம தொலைச்சிட்டோம். வீட்டுக்குள்ளேயே பிள்ளைய புத்தி புத்தி வச்சுக்கிறோம். ஏன்னா டிவி, டிவியை விட்டால் ஃபோனு, அதனால அந்த பிள்ளைங்களுக்கு எதிர்ப்பு சக்தி போச்சு. வெளியே விளையாடுறப்ப விட்டமின் டி இயற்கையாக நம்மளுக்கு வெயிலேருந்து நம்ம எடு எடுத்தோம். இப்போ நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருக்குது. எதனால்? இந்த மாதிரி இதனால. ம் எத்தனை வியாதிகள் எக்ஸ்போஸ் பண்ணலை நம்ம பிள்ளைங்களை.
அது மட்டும் இல்லை, நம்ம கண்ணோட கண்ணை பார்த்து பிள்ளைங்களுக்கு அப்போ அதுங்களுடைய நம்மளுடைய எக்ஸ்ப்ரெஷன் எல்லாம் புரிஞ்சு அந்த குழந்தைங்க வளரும். அது வெரி இம்பார்ட்டண்ட் ஒரு வளர ஏஜில். அப்புறம் அணைப்பு, தாய் அணைப்பு, தாத்தா பாட்டியோடைய மாரல் ஸ்டோரிஸு, அப்புறம் அந்த தாய் தகப்பனை கட்டி அணைத்து படுத்துக்கிறது, ஒரு பாதுகாப்பாக அந்த குழந்தைங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் உணரும். இப்போ அதுங்களுக்கு ப்ரைவசி, தனி ரூமு, அந்த ஹியூமன் டச்சு, ஒருத்தரை ஒருத்தரை த- தொடுறது, அந்த கட்டி அணைத்து அந்த இதெல்லாம் போயிருச்சு. தாலாட்டு, தாயோட தாலாட்டு கேட்கல பிள்ளைங்க. யூடியூப்ல டோரா புஜ்ஜி இந்த மாதிரி சில இதை பார்த்து, கிண்டர் கார்டன் ரைம்ஸ், அவங்க டி இது டிவியில் இருக்கிறயோ யூடியூப்ல இருக்கிற ரைம்ஸை பார்த்து தான் பிள்ளைங்க வளருது. ம்? எல்லாம் இயந்திரத்தோட இய- இயந்திரம், மனித மெஷினோட தான் நம்மளோட இன்ட்ராக்ஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சோட மனுஷனோட இல்லை. அப்போ நம்மளும் மெஷினாக மாறிக்கிட்டு போகிறோம், மிருகமாக மாறிட்டு போகிறோம். உணர்வுகள் இல்லாமல் போயிடுச்சு. Not only that, முதல்லலாம் நம்ம பிரெயினை நிறையா யூஸ் பண்ணுவோம். ஒரு சின்ன சிம்பிள் கணக்கு வேணால் நம்ம மனக்கணக்கு போட்டுருவோம் அந்த காலத்தில். ஆனால் இப்போ வந்து உடனே கால்குலேட்டர், ஃபோனில் இருக்கா கால்குலேட்டரில் ஒரு சின்ன கணக்குக்கு கூட கால்குலேட்டரை யூஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம பிரெயின் வந்து பிரெயின் வந்து ஸ்டிமுலேட் ஆகிறது கம்மி ஆயிருச்சு, மந்த நிலைக்கு போயிட்டோம். ஆனாலும் ஃபீலிங்ஸு அந்த இதெல்லாம் ஃபீலிங்ஸ் எல்லாம் இல்லாமல் போயிட்டு போகிறோம். எத்தனை எத்தனை கோ இதை நம்ம இழந்து இருக்கிறோம். ம்? ஐ- யூடியூப்ல அஹ், சில நன்மைகள் இருக்குது. உலகத்தில் இருக்க நம்ம எங்கேயோ இருக்கிற நம்ம அண்ணன் அக்கா தங்கச்சிட்டெல்லாம் பேசுகிறோம். That's a good இது. ஆனால் அது எல்லாமே நல்வழியில் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்னா இல்லை. எந்த நேரம் மும் எதையும் பார்க்கலாம் என்ற ஒரு நிலை வரும்போது தனிமையில் வந்து ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஒரு தூண்டுதல் வருகிறது, அசிங்கத்தை பார்க்க வேண்டும் என்று. அது இயற்கை. அதை போய் நம்ம ஆ நம்ம வீட்டில் இப்போ யாரும் இல்லை, தனிமையை நாடி போகிறோம். அந்த தனிமையை நாடும்போது நம்மளுடைய அந்த இன்ட்ராக்ஷன் ஃபேமிலியாக இருந்ததெல்லாம் அவாய்ட் பண்ண தொடங்குறோம். கணவன் மனைவிக்குள்ளேயே அந்த அவாய்ட் பண்ண தொடங்கிட்டோம். எத்தனை கணவன் மனைவிக்குள்ள இப்போ ஒற்றுமை இருக்குது சொல்லுங்க? அஹ் அவன் அவன் ந- அந்த குடும்ப வாழ்க்கை எ- சந்தோஷமா வாழ நடந்த ஒரு இல்லற வாழ்க்கை இப்போது வந்து அது கேள்விக்குறியாகி இருக்கிறது. கணவன் ஏதோ ஒரு அடி அடிமையாகி தனிமையை நாடி போய் விடுகிறான். மனைவி ஏதோ ஒரு அடிமைக்காகி தனிமையை நாடி போய் விடுகிறாள். இதை பார்க்கும் பிள்ளைகளுக்கு ஒரு சிறந்த வ- இது கிடையாம போகுது. இதுதான் ஒரு ஃபேமிலின்னு இல்லாமல் அப் முதல்ல கூட்டு குடும்பமாக இருந்தோம். அப்போ ஒரு சின்ன கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன தவ இது வந்தாலும், ஏய் ரொம்ப சத்தம் போடாத, அப்பா அம்மா கேட்பாங்க, நம்ம மாமனார் மாமியார் கேட்பாங்கன்னு அந்த சண்டைகள் மெலிதாக இருந்தது, பெருசாக ஆகலை. அது அப்படியே பெரியவங்க கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை பேட்சப் பண்ணிடுவாங்க. நாளடைவில் நம்மளுக்குன்னு ஒரு பிள்ளைகள் வரும். ம்? அப்போ அந்த பிள்ளைகள் வரப்ப நம்ம பிள்ளைகளுக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணோட்டம் வந்துடும். அப்போ அந்த பெரிய சண்டையெல்லாம் நம்மளுக்கு பெரிய பிரச்சனையாக இல்லாமல் டிவோர்ஸ் கம்மியாக இருந்துச்சு. இப்போ ஒரு சின்ன பிரச்சனைனாலும் ஈகோ, உன்னை போல் நானும் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு ஈகோ, போ நீ இல்லைன்னா நான் இன்னொருத்தனை நோக்கி போகிறேன், என் இப்படி எல்லாமே நம்ம மா தொலைத்து விட்டோம். இனியும் இதையே நம்ம செஞ்சிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிங்களேன். இந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வரனா, உங்கள் வீட்டுக்குள்ளே நீங்கள் ஊரை திருத்த வேண்டாம், நாட்டை திருத்த வேண்டாம், உங்கள் வீட்டில் நீங்கள் மாறுங்க. அதுக்கப்புறம் உங்கள் கணவருக்கோ உங்கள் மனைவிக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கோ ஒரு டைம் ஃப்ரேம் வைங்க. இவ்வளோ நாள் தான் எல்லாரும் ஒரு டிசிஷன் எடுத்துக்கிங்க. எல்லாரும் வீட்டில் இவ்வளோ நேரம் தான் டிவியை பார்க்கலாம், இவ்வளோ நேரம் தான் ஃபோனை யூஸ் பண்ணலாம், மித்த நேரம் நம்மளுக்குள்ளே நம்ம பேசணும், நம்ம ஃபேமிலியாக இருக்கணும்னு இப்படி ஒவ்வொருத்தரும் முடிவு எடுக்கும்போது ஒரு குடும்பமே மாறும். அந்த குடும்பம் மாறும்போது அந்த ஸ்ட்ரீட்டே மாறும். அந்த ஸ்ட்ரீட் மாறுனா அந்த நான் அந்த என்ன சொல்கிறது, ஒரு குட்டி வில்லேஜ் மாறும், அந்த வில்லேஜ் நக ஒரு சிட்டி மாறும். இப்படியே மாற்றங்கள் அப்படியே பெரிதாகி எல்லாரும் மா மா மாறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னும் நம்மளுடைய சந்ததியருக்கு ஒரு சான்ஸை நம்ம கொடுக்கறதுக்கு அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். முயற்சி ஒன் முயற்சி வந்து திருவினை ஆக்கும்வாங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். இது இன்க்ளூடிங் my self. நான் என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லி ரொம்ப இது இல்லாமல் நாங்கள் இருக்கிறோம். இன்னும் டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதெல்லாம் இருக்குது. ஆனால் என்னுடைய பேரன் பேத்திகள் அதை இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியலை. என் பிள்ளைங்கள்ட்ட சொல்லி வளர்த்துருக்கேன். ஹோப்ஃபுல்லி அவங்களும் அதை அப்படி வளர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கட்டாயம் அவசியம். ஓகே மக்களே, மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day. Take care.